A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Tiruvallur மாவட்டம் ஆவடி அருகே கோவில் பதாகை என்ற இடத்தில் தெருநாய்களுக்கு உணவளித்ததால் ஏற்பட்ட பிரச்சினையில் எழுபத்தாறு வயது பெண்மணியை அதே பகுதியில் வசிக்கும் பள்ளி ஆசிரியர் பாலமுருகன் என்பவர் ஹெல்மெட்டால் தாக்கும் வீடியோ வெளியானது. நாய்களுக்கு உணவளிக்க கூடாது என்று வாதிட்ட ஆசிரியரை தடுத்த பெண்ணையும் தள்ளிவிட்டு பெண்மணியை மீண்டும் தாக்கும் சிசிடிவி காட்சி அடிப்படையில் ஆவடி டேங்க் ஃபேக்டரி காவல் நிலையத்தில் பாதிக்கப்பட்டவர் சார்பில் புகார் அளிக்கப்பட்டது.
ஆலயா காட்டன் வேட்டிகள் ஷர்ட்டுகள் வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.